தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் ஆலயத்தில் அமையப்பெற்று அற்புதமாக இன்றைக்கும் பக்தர்கள் அனுகிரகம் புரிந்து கொண்டு வரக்கூடிய இந்த அற்புதமான மகானின் பெயர்தான் வீரகண்ட விந்தையர் அப்படிங்கிற இந்த சித்தர். ஆசான் அகத்தீசரோட சிஷ்யராக இவர் வந்திருக்கார். இவருடைய சரித்திரத்தை இப்பொழுது ஆசான் அகத்தீசர்களால் தியானிப்போம். விந்தையர் என்பவர் தென்காசி பெரிய கோவிலில் ஜீவசமாதி அடைந்திருக்கார். இப்போ இந்த கோவில் நம்ம சுற்றி வரும் பொழுது இந்த சுற்றி அந்த அந்த சுற்று நம்ம கடைசி சுற்று வரும் பொழுது இந்த வலது புறத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவரோட ஜீவசமாதி அந்த வலது புறத்தில் நம்மளோட சமாதி தரிசனம் பண்ண முடியும். ரொம்பவும் சைத்தன்யமான சமாதி. இவர் வந்து தென்காசியில் இந்த ஆலயம் அமைப்பதற்கு காரணமாக இருந்தார். இவருடைய ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா விந்தன்கோட்டை அப்படிங்கிற ஊர். அதனால் இந்த பெயர் விந்தன்கோட்டை வந்து அந்த ஊர் காரணமாக தான் இவருடைய பெயர் அப்படி வந்தது. இந்த விந்தன்கோட்டை முதலாம் சடைவர்ம குல குலசேகரன் ஆட்சி கட்டுப்பட்டதாக இருந்தது. இந்த கோட்டை கட்டப்பட்டவுடன் அதற்கான பாண்டிய அமைச்சர்களும் சில சமயம் பாண்டிய வேந்தர்களோட சகோதரர்கள் அல்லது நேரடி உறவினர்கள் கூட அமைச்சராக நியமிக்கப்படுவார்கள். அப்படி அந்த அப்படி ஒரு மரபு இருந்தது. அவர்களுக்கு குருவா குருவாக இருப்பதற்கு சில சிலர் நியமிக்கப்படுவார்கள். அந்த வம்சத்தில் வந்தவரே விந்தையர் ஆவர். இவர் முதுமை அடைந்ததும் அகஸ்தியர் மூலம் சித்து நிலை இவர் அடை அடைஞ்சுடுறார். செண்பகப்பொழில் அப்படிங்கிற அந்த பகுதியில் தவம் புரிய ஆரம்பிக்கிறார். சடைவர்மன் பராக்கிரம பாண்டியன் அவர் வாழ்ந்த காலம் பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டுகள் வரை அவர் ஆட்சி செஞ்சிருக்கார். அந்த செந்தமிழக பகுதிகளை ஆண்ட பொழுது அவருக்கு தென்காசி பெரிய கோவிலை அகத்தியர் கூறும் நெறிமுறைப்படி கட்டுமாறு சிவன் கனவில் வந்து ஆணையிட்டார். அதன்படி பாண்டியர் அகஸ்தியர் அகஸ்தியரை வேண்ட அவர் தன் சீடர்களில் ஒருவரான விந்தையரிடம் பாண்டியனை அனுப்புகிறார். அவரின் ஆணைப்படியே இந்த கோவில் கட்டப்பட்டது. சடைவர்மன் பராக்கிரம பாண்டியன் விந்தையரையே தன் குருவாகவும் ஏற்றுக்கொண்டார். சில காலம் கழித்து விந்தையர் ஜீவசமாதி அடையக்கூடிய நேரம் வந்துடுறது. அப்போ அவருடைய ஜீவசமாதி தென்காசியில் கூட காசி விஸ்வநாதர் கோவிலுடைய சுற்று பிரகாரத்திலே அற்புதமாக அமையப்படுறது. எப்படி கருவூரார் சித்தரோடது ஆனிலையப்பர் ஜீவசமாதி இடது பக்கம் அமையப்பட்டதோ பசுபதீஸ்வரர் கோயில் கரூரில், அதுபோலவே தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் அமையப்பட்டதுக்கு காரணமாக இருந்த மகானோட வலப்புறத்தில் இருக்குது. நம்ம சுற்றி வரும் பொழுது அவரோட தன் குருவை எப்போவுமே தரிசனம் பண்ணி கொண்டிருக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். அந்த குரு மீது அத்தனை பக்தி வைத்திருந்த அந்த பாண்டிய மன்னர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னால், அந்த குருவோட சமாதிக்கு முன்னாடியே ஒரு தூணில் அவரோட சிற்பத்தையே ஏற்படுத்திக்கிறார். ஏற்படுத்தி சடைவர்ம பராக்கிரம பாண்டியனுடைய சிற்பம் அதுதான் நீங்கள் இந்த படத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இடது பக்கம் எல்லாருக்குமே ரொம்ப பிரசித்தமாக இருக்கக்கூடிய தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலோட கோபுரம். இங்கே இருக்கக்கூடிய இந்த இறைவனுடைய அருள் தென்றலை அனுபவிக்காதவர்களே யாருமே இருக்க முடியாது. இந்த அற்புதமான மகான் ஆசான் அகத்தீசரே இவரை இவருக்காக இவரை அனுப்பி இந்த பாண்டிய மன்னருக்கு இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம், இந்த தென்காசிங்கிற அற்புதமான க்ஷேத்திரம் உருவாவதற்கு காரணமாக இந்த மகானை நாம் தியானித்து ஆசான் அகத்தீசன் பாதங்களில் இந்த பேசப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.